எம்பிரான் கூற்றுவ நாயனார் புராணம். ஆர்கொண்ட வேற்கூற்றன் களந்தைக்கோன் அடியேன். குருபூஜை ஆடி திருவாதிரை ஆகஸ்ட் 1, 2024. கூற்றுவர் பண்பு. திருக்களந்தை என்னும் பதியினில் குரு நிலமன்னர் குலத்தில் கூற்றுவர் என்பவர் ஒருவர் இருந்தார். அவர் தோள் வலி படைத்து பகைவர்க்கு கூற்றுவராய் திகழ்ந்தவர். சிவபெருமானுடைய திருநாமத்தினை திருவைந்தெழுத்தினை நாடோறும் நவிலும் நலமிக்கவர். சிவனடியார்களை பணிந்து அவர்களுக்கு நல்ல திருத்தொண்டை முயன்று செய்து வந்தவர். அவர் திருவருளின் வலிமையாலே பகையரசர்களை வென்று கீழ்ப்படும்படி செய்து ஆட்சி செலுத்தியவர். எல்லையற்ற செல்வ பெருக்கினை பெற்று விளங்கியவர். நால்வகைச் சேனைகளையும் சிறக்கப் பெற்றவர். வீரச் செருக்கினால் மேம்பட்டவர். தம்தோள் வலிமையால் தும்பை மாலையினைச் சூடி பகையரசர்களை பல போர்களிலும் எதிர்த்து வென்று நறுமணங்கமழும் வாகைமாலை சூடி அவர்களின் நாடுகளையெல்லாம் கைக்கொண்டவர். அரசர் திருவில் முடி ஒன்று நீங்கலாக மற்றைய செல்வங்கள் எல்லாவற்றையும் உடையவராய் விளங்கியவர். நட்சத்திரக்குறி தில்லைவாழந்தணர் முடிசூட்ட மறுத்தல். கூற்றுவநாயனார் நிலவுலகத்தை ஆளும் பொருட்டு தில்லை சென்று தமக்கு நவரத்தினங்கள் இழைத்த முடியினைச் சூட்டுமாறு தில்லைவாழந்தணர்களை வேண்டினார். அவர்கள், நாங்கள் தொன்று தொட்டுவரும் சோழர் குலமுதல்வர்களுக்கே அன்றிப் பிறர்க்கு முடிசூட்ட மாட்டோம் என்று மறுத்து, அங்கிருக்கவும் மனமின்றி தங்களுக்குள் ஒரு குடியினை மட்டும் மணிமகுடத்தினை காவல் புரியும்படி வைத்து விட்டு இவரது ஆணைக்கு அஞ்சிச் சேர நாட்டிற்குச் சென்று விட்டனர். நட்சத்திரக்குறி கூத்தப்பெருமான் தம் திருவடிகளைச் சூட்டியருளல். அதுகண்ட கூற்றுவ நாயனார் ஐயுறவினாலே மனம் சோர்ந்து தில்லையம்பலத்தில் ஆடல் புரியும் சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்கி, எம்பெருமானே, தேவரீருடைய திருவடியையே மணிமுடியாக அடையும் பேறு அடியேன் பெற வேண்டும் என்று துதித்து துயின்றார். அன்று இரவிலே சிவபெருமான் கூற்றுவ நாயனாருடைய கனவில் தோன்றித் தமது திருவடிகளை முடியாக சூட்டியருளினார். கூற்றுவநாயனார் அத்திருவடிகளையே மணிமுடியாக தாங்கி உலகெலாம் பொது நீக்கித் தனி அரசு புரிந்து வந்தார். சிவபெருமான் எழுந்தருளியுள்ள திருக்கோயில்களில் எல்லாம் உலகத்தார் மகிழும் வண்ணம் தனித்தனியே பெரும் பூசனைகளைச் சேவித்து வழிபட்டார். அவ்வாறு தேவர்கள் மகிழ நல்லாட்சி புரிந்து இறுதியில் சிவபெருமான் திருவடிகளை அடைந்தார். அம்பொன் நீடும் அம்பலத்துள் ஆரா அமுத திருநடஞ்செய் தம்பி ரானார் புவியில் மகிழ் கோயில் எல்லாந் தனித்தனியே இம்பர் ஞாலம் களிகூர எய்தும் பெரும்பூ சனை இயற்றி உம்பர் மகிழ அரசளித்தே உமையாள் கணவன் அடிசேர்ந்தார். ஆர்கொண்ட வேற்கூற்றன் களந்தைக்கோன் அடியேன்.